ஒரு பிள்ளை ஒரு தாயினுடைய வயிற்றில் உற்பவிப்பது 100% ஆண்டவருடைய சித்தம். ஆண்டவர் பெருக்கத்தின் தெய்வம். பலுகி பெருகுங்கள் கட்டளை கொடுத்தவர் ஆண்டவர். அதற்கு விரோதமாய் ஆண்டவர் எப்படி நிற்பார்? அப்போ இதனுடைய சில நேரங்கள்ல ஆண்டவர் காலத்தை தாமதிப்பார், நம்ம ஜெபிக்கணும்னு. அது இல்லைன்னா ஒரு பெரிய காரணம் அது பிசாசனுடைய காரணமாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா பிசாசு கொல்லவும் அழிக்கவும் வருகிறான், திருடனை போல வருகிறான். ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். நம்ம ஆதியாகமங்களின் புஸ்தகத்துல 3வது அதிகாரத்தை நம்ம திருப்பிக் கொள்ளலாம். 3வது அதிகாரம் 15வது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். எல்லாரும் திருப்பிக் கொள்ளலாம். ஆதியாகமம் 3:15. உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். இப்படி வசனத்தை மட்டும் படிச்சா நமக்கு ஒன்றும் புரியாது. அவள்ன்றது இங்க யாரு? ஸ்திரீயானவள், பெண் இனம்னு வச்சுக்கலாமா? அவள். அவர்ன்றது இங்க யாரு? உன் வித்துக்கும் அவர் வித்துக்கும்னா அவர்னா யாரு? இயேசு கிறிஸ்து. ஸ்திரீயின் வித்து யாரு? அதுக்கு நான் வரேன் உங்களுக்கு. நீ அவர் குதிங்காலை, நீ அங்க சொல்லப்பட்டிருக்கிறது சாத்தான். இப்போ இங்க 3 பர்சனாலிட்டியை பத்தி ஆண்டவர் பேசுறார். நம்பர் 1 ஸ்திரீ, பிசாசு, இயேசு கிறிஸ்து. மறுபடியும் சொல்றேன், ஸ்திரீ, சர்ப்பமாகிய பிசாசு, தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து. 3 பேரை பற்றிய ஒரு வசனம் இது. இந்த வசனத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கும் ஸ்திரீக்கும் வித்துக்கு அப்புறம் வரலாம், வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். அப்போ சாத்தானுக்கு முதல் எதிரி யார் தான்? பெண் தான், பெண்கள் தான். ஏன்? பலுகி பெருக கடவாய்னு ஆண்டவர் முழு மனுக்குலத்துக்கும் ஒரு கட்டளை கொடுக்கிறார். மனுக்குலமாகட்டும், மிருகமாகட்டும், தாவரமாகட்டும், எதெல்லாம் ஃபீமேல் ஜெண்டரோ that only can reproduce. அந்த ரீப்ரொடியூஸ் என்ற ஒரு சிஸ்டமை 100% பெண் என்ற ஒரு பர்சனாலிட்டிக்கு மட்டும்தான் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆணுக்கு அதை கொடுக்கவில்லை. அப்படின்னா கர்ப்பப்பை அப்படின்றது பெண்ணுக்கு மட்டும்தான், ஆணுக்கு கர்ப்பப்பை 100% இல்லை. அப்போ இந்த பெண் அப்படின்ற ஒரு பர்சனாலிட்டி மிருகமாகட்டும், தாவரமாகட்டும், ஊர்வனவாகட்டும், பரப்பனவாகட்டும், மிருக ஜீவன்கள் 2 காலு 4 காலு எல்லாத்துலேயும் அந்த ஃபீமேல் ஜெண்டர் மட்டும்தான் ரீப்ரொடக்ஷன் பண்ண முடியும்.
அதுக்கு மேல் வந்து ரீசனாக இருக்கலாம், but the reproducing system is only belongs to women, I mean female ஜெண்டருக்கு. அப்போது இந்த ஃபீமேல் ஜெண்டருக்குள்ள அந்த ஆண்டவர் அந்த கர்ப்பப்பையை வச்சது நோக்கம் என்ன? ரீப்ரொடியூஸ், நீ பலுகி பெருகு. அப்போது நீங்கள் பெண்ணாக பிறந்தீங்கன்னாலே ஆண்டவருக்கு நீங்கள் திருமணமாகி இருக்கிறீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு பிள்ளை பிறக்கணுன்றது ஆண்டவருடைய சித்தம். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.